உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் ஒன்பதாம் வாரம் திங்கள். முதல் வாசகம் இரண்டு பேதுரு இயல் ஒன்று இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஏழு முடிய. கிறிஸ்தவ அழைப்பு மாண்புமிக்கது. இவ்வழைப்பால் நாம் இறைவனுடைய இயல்பிலே பங்கு பெற்று இறைவனை போன்றே ஆகக்கூடிய நிலையை பெறுகிறோம். எனவே இந்த இயல்புக்கு ஏற்ற வாழ்வு நடத்த வேண்டுமென்று பேதுரு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இறை இயல்பிலே பங்கு பெற்றோம். தம் படைப்புகள் எல்லாம் நல்லதென்று கண்டார் கடவுள். தொடக்க நூல் ஒன்று பத்து. அப்படைப்புகளுக்கு எல்லாம் கொடுமுடியாக மனித இனத்தை படைத்தார். தமது சாயலாகவும் பாவனையாகவும் அவர்களை படைத்தார். தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. எனவே படைப்பு வழி நாம் இறை இயல்பில் பங்கு பெறுகிறோம். இஸ்ராயல் இனத்தை தேர்ந்தெடுத்த கடவுள் அவர்களை மேலும் தம் இயல்பில் பங்கு கொள்ள வைக்கிறார். நாம் தூயவர், லேவியர் ப பத்தொன்பது ஒன்று இரண்டு என்று கூறிய கடவுள், நீங்கள் தூய இனமாய் இருப்பீர்கள், விடுதலை பயணம் பத்தொன்பது ஐந்து ஆறு என்று உடன்படிக்கை வழி அவர்களை தம் இயல்பில் பங்கு கொள்ள வைக்கிறார். இயேசுவும் தம் பாடுகள் சாவின் மூலம் நமக்கு பாவங்களிலிருந்து விடுதலை அளித்து நாம் இறைவன் இயல்பிலே பங்கு கொள்ள வைக்கிறார். மார்க்கு பத்து நாற்பத்தி ஐந்து. அருட்சாதனங்கள் வழி, சிறப்பாக திவ்ய நற்கருணை வழியாக நாம் மேன்மேலும் இறை இயல்பில் பங்கு பெறுகிறோம். கடவுளை போற்றி திருவிருந்து கிண்ணத்திலிருந்து பருகிறோமே, அது கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்ளுதல் அல்லவா? அப்பத்தை பிட்டு உண்கிறோமே, அது கிறிஸ்துவின் உடலில் பங்கு கொள்ளுதல் அல்லவா? ஒன்று கொரிந்தியர் பத்து பதினாறு பதினேழு என்ற பவுலடியார் கூற்றும் உம்முடைய இறையியல்பில் பங்கு கொள்ளும் நாம் என்று திருப்பலியில் நாம் கூறுவதும் இவ்வுண்மையையே எடுத்து உரைக்கின்றன அல்லவா? ஆம், படைப்பாலும் மீட்பாலும் நாம் இறைவனின் இயல்பில் பங்கு பெறுகிறோம். இவ்விறை இயல்புகளாக பழைய ஏற்பாட்டில் கீழ்கண்ட குணங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இரக்கமும் பரிவும் பொருந்தியவர் கடவுள். ஆயிரம் படைப்புகளுக்கும் இரக்கம் புரிகிறவர். அக்கிரமத்தையும் பாதகங்களையும் பாவங்களையும் போக்குபவர் கடவுள். விடுதலை பயணம் முப்பத்தி நான்கு ஆறு ஏழு. இறை இயல்பில் பங்கு பெறும் நாமும் இக்குணங்களை நமதாக்க வேண்டும். சுருக்கமாக கூற வேண்டுமெனில், அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் கடவுள் அன்பாய் இருக்கிறார். கடவுளை எவரும் கண்டதில்லை. நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டுள்ளோம் என்றால் கடவுள் நம்மோடு இணைந்திருப்பார். அவரது அன்பு நம்மிடம் நிறைவு பெறும். ஒன்று யோவான் நான்கு எட்டு பன்னிரண்டு. ஆம், அன்பே இறை இயல்பு. அவ்வன்பை நம் நினைவு, சொல், செயல்களில் வாழ்ந்து காட்டுவதே இறை இயல்பில் பங்கு பெறுவதாகும். எனவே அன்பு செய்வோம். நாம் இறை இயல்பில் பங்கு பெறுகிறவர்கள் என்று உலகிற்கு காட்டுவோம். இரண்டு பேதுரு ஒன்று ஏழு. உலக இச்சைகளை அகற்றுவோம். நான், எனது என்பவை நம் வாழ்வில் முதலிடம் பெறும்போது நாம் அழிவை நோக்கி நடையிடுகிறோம். ஆவியார் அளிக்கும் அன்பு வாழ்வுக்கு தடையிடுகிறோம். ஊனியல்பின் செயல்களான பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவற்றுக்கு அடிமைகளாகிறோம்.
கலாத்தியர் ஐந்து பத்தொன்பது இருபத்தி ஒன்று. இறை இயல்பும் ஊனியல்பும் இணைந்து வாழ்வது என்றுமே அரிது என்பதை உணர்வோம். ஜெபம் தவம் வழி இவ்வுலக நாட்டங்கள் மேல் வெற்றி கொள்வோம். உயிரோடு இருக்கும்போது நாங்கள் அவரை முன்னிட்டு எந்நேரமும் சாவின் வாயிலில் நின்று கொண்டிருக்கின்றோம். இரண்டு கொரிந்தியர் நான்கு எட்டு பனிரெண்டு என்ற பவுலடியார் சொற்கள் நம் வாழ்வில் உண்மைப்படுமா? நான் சோதிக்கப்படும் போது என்னோடு இருந்தவர்கள் நீங்களே, லூக்கா இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு என்று நம்மை பார்த்து இயேசு கூற முடியுமா? இரண்டாம் வாசகம் மார்க்கு இயல் பனிரெண்டு இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பன்னிரண்டு முடிய. கொடிய குத்தகைக்காரர் பற்றிய உவமை மீட்பு வரலாற்றை படிப்படியாக எடுத்து காட்டும் ஓர் உருவகம் எனலாம். இவ்வுவமையை யூதர்கள் எளிதில் புரிந்து கொண்டனர். தங்களை குறித்தே இந்த உவமையை கூறினார் என்று அவர்கள் உணர்ந்ததில் இருந்து மார்க் பனிரெண்டு பனிரெண்டு இவ்வுண்மை வெளிப்படுகிறது. மீட்பு வரலாறு என்றும் தொடர்ந்து நடக்கிறது. நாம் பல தடவைகளில் இந்த குத்தகைக்காரர்களுக்கு ஒப்பாகிறோம் என்பதை உணர்வோம். மீட்பு வரலாறு பழங்கதை. மீட்பின் வரலாற்றை அறிய இந்த உருவகம் உதவுகிறது. எசாயா ஐந்து ஒன்று ஏழு. கீழ்கண்ட வடிவிலே நாம் இவ்வுருவகத்திற்கு பொருள் கொடுக்கலாம். திராட்சை தோட்டம் இஸ்ராயேல், எசாயா ஐந்து ஒன்று, மார்க்கு பனிரெண்டு ஒன்று. உரிமையாளர் ஒருவன் கடவுள், மார்க்கு பனிரெண்டு ஒன்று. குடியானவர்கள் இவ்வுலகின் தலைவர்கள், மார்க்கு பனிரெண்டு ஒன்று. வேலையாட்கள் இறைவாக்கினர், மார்க்கு பனிரெண்டு இரண்டு. அன்பார்ந்த மகன் இயேசு, மார்க்கு பனிரெண்டு ஆறு. பல முறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசினார் கடவுள். எபிரேயர் ஒன்று ஒன்று இரண்டு. எனினும் இவர்கள் இறைவாக்கினரின் கூற்றை புறக்கணித்தனர். மீண்டும் மீண்டும் இறைவன் முயற்சி செய்தார். எனினும் யாதொரு பலனுமே இல்லை. எல்லாம் விழலுக்கு இறைத்த நீராயிற்று.
ஆண்டவர் எல்லா இறைவாக்கினர் திருக்காட்சியாளர் மூலம் விடுவி விடுத்திருந்த எச்சரிக்கைக்கு அவர்கள் செவி கொடுக்கவில்லை. அவர்கள் மூதாதையர்கள் தங்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை இழந்து பணிய மறுத்தது போல அவர்களும் வணங்கா கழுத்தர்களாக இருந்தனர். தங்கள் கடவுளான ஆண்டவரின் எல்லா கட்டளைகளையும் கைவிட்டனர். ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்து அவருக்கு சினமூட்டுமாறு தங்களையே விற்றுவிட்டனர். இரண்டு அரசர் பதினேழு பதிமூன்று பதினெட்டு. இறுதியாக இறைவன் தம் மகன் இயேசுவையே அவர்களிடையே அனுப்புகிறார். கடவுளின் மகனையுமே திருத்தூதர் பணி எட்டு முப்பத்தி ஏழு ஒன்பது இருபது, மார்க்கு ஒன்று பதினொன்று ஒன்பது ஏழு கொலை செய்கின்றனர். எனவே அவர்களுடைய உரிமை அவர்களிடமிருந்து எடுக்கப்பட்டு பிற இனத்தாருக்கு அளிக்கப்படுகிறது. இது இப்போது யூதர் மட்டுமன்றி எல்லோரும் இறைவன் வாக்களித்தவற்றிற்கு உரிமையாளராகின்றனர். இது நடந்து கடந்த மீட்பின் வரலாறு. மீட்பு வரலாறு புதுக்கதை. இன்று இங்கு நாம் ஒவ்வொருவர் வாழ்விலும் இவ்வரலாறு தொடர்கிறது. இஸ்ராயேல் தலைவர்கள் ஒதுக்கி எறிந்த கல்லான இயேசு இறையரசின் மூளைக்கல்லாக நம் மரபிலே கூற வேண்டுமாயின் அஸ்திவார கல்லாக அமைகிறார். அவரிலேத்தான் அவருடைய மதிப்பீடுகள், படிப்பினைகளிலேத்தான் இறையரசு அன்றாடம் கட்டப்படுகிறது. கட்டுவோர் விலக்கிய கல். திருப்பாடல் நூற்று பதினேழு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று, திருத்தூதர் பணி நான்கு பதினொன்று. அதாவது இயேசு இறையரசின் மூளை கல்லாகி நம் அனைவரையும் இவ்விறை அரசுக்குள் இணைக்கிறார். எனினும் இயேசுவையும் அவரது மதிப்பீடுகளையும் ஏற்று வாழாத நிலையிலே நாமும் இஸ்ராயேல் தலைவர்கள் போன்று மூளைக்கல்லையே விளக்குகிறோம். மூளைக்கல் இல்லாத போது கட்டடம் அமைவதோ வலிமை பெறுவதோ இயலாது. இன்றும் இயேசு திருமறை தலைவர்கள் வழி, கால சூழல்கள் வழி, வரலாற்று நிகழ்ச்சிகள் வழி, நாட்டு நடைப்பு முறை வழி நம்மோடு உரையாடி கொண்டிருக்கிறார். இவைத்தான் இன்றைய இறைவாக்கினர் நமக்கு இவற்றிற்கு செவிமடுப்போமா? அல்லது நமது முன்னோர் போன்றே நாமும் நடப்போமா? இவர் வழியாக இவரோடு இவரில், இவை வழியாக இவையோடு இவற்றில் தந்தையை காண்போமா? அவரின் சொற்களை கேட்டு நடப்போமா? ஆண்டவரே பேசும், உன் அடியான் கேட்கிறேன் என்போம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக இந்த நாளில் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.